வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv சீரியல் நடிகருக்கு இன்னைக்கு திருமணம் ரொம்பவும் கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் கண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா இப்போது ரீசெண்டாக ரொம்பவும் பிரபலமாக இருக்கிறவர் தான் avinash அவர்கள். சன் டிவியில் இவர் அழகு சீரியல்லையுமே நடிச்சிருக்காரு. இவர் டான்ஸில் அதிக ஆர்வம் கொண்டவர். டான்ஸ் ஜோடி டான்ஸில் இவர் டைட்டில் வின்னும் பண்ணியிருக்காரு. avinash அவர்கள் ஸ்கூல் படிக்கும்போது ட்ரேசான்றவங்கள காதலிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த காதல் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக நீடித்து இப்போது பெற்றோர்களோட சம்மதத்தோட திருமணமாக மாறியிருக்கு. இந்த திருமணம் கிறிஸ்துவ முறைப்படி ரொம்பவும் எளிமையாக நடந்திருக்கு. இந்த திருமணத்தில் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் டீம் எல்லோருமே நேரில் போய் இவங்களை வாழ்த்தியிருக்காங்க. திரவியம் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லும்போது happy married life, stay blessed ஆல்வேஸ்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இன்னும் பல Vijay tv, சன் டிவி நடிகர் நடிகைகளும் நேரில் வந்து avinash மற்றும் த்ரேசா இருவருக்குமே வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. tamil universe சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை avinash ட்ரேசா இருவருக்குமே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.